KPY பாலாவோட சம்பளமே ரெண்டு லட்சத்தை தாண்டாதுன்னும் போது எப்படி இவ்வளோ உதவி செய்யறாரு? பகீர் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. KPY Bala இவர் விஜய் டிவில கலக்க போவது யாரு நிகழ்ச்சி, குக்கு வித் கோமாளி ரியாலிட்டி ஷோக்கள்ல காமெடி ஸ்கிட் பண்ணி செமையா பிரபலமானவர். அவர் சமூக சேவையில அதிகம் ஈடுபடுறதுக்கு காரணமே கஷ்டத்துல இருக்கவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது போக இதனாலவே அவருக்குன்னு ஒரு பெயரே உருவாகி இருக்கு. ஆனா சமீப காலமாவே இவரோட சம்பளத்துக்கும் செய்யக்கூடிய வேலைக்கும் சம்பந்தமே இல்ல. யார் இவரை இயக்குறாங்கன்ற ஒரு கேள்வியும் வந்துட்டு இருக்கு. சமீப கால உதவிகளை பொறுத்து சமூக வலைதளங்கள்ல எழுந்த விவாதங்கள் சர்ச்சையின் மையத்தை தொடுது. உண்மை என்ன அப்படின்ற கேள்வியும் வருது. அது மட்டும் இல்லாம இது பத்தி தகவல்கள்லாம் தேடும் பொழுது KPY பாலாவுடைய சம்பளம் குறித்து துல்லியமான அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே இல்ல. ஆனா அவருடைய டிவி ஷோக்கள்ல குக் வித் கோமாளி நிகழ்ச்சி இது எல்லாத்துலயுமே பத்தாயிரத்துல இருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஒரு நாளைக்கு கிடைக்கலாமாம். சமீபத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா ஒண்ணுல இருந்து ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குற ஒருத்தர் புது காமெடியன், அவருக்குன்னு பெரிய ஸ்கோப் எல்லாம் இல்ல, இப்பதான் வளர்ந்துட்டு இருக்காரு. மாசம் ரெண்டு லட்சம் கிடைக்கும்னு கூட வச்சுக்கலாம். புதிய ஹீரோ காந்தி கண்ணாடி படத்துல கூட இவர் இன்னும் சம்பளம் வாங்கலையாம். படம் வெற்றிக்கு அப்புறமா ப்ரொடியூசர் கிட்ட கேட்டு வாங்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காராம். சோ இவ்ளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. அப்படி பிரச்சனைகள் இருக்க சமயத்துல இவரால எப்படி இவ்வளவு பணம் புரட்ட முடியுது அப்படின்ற கேள்வி வருது. KPY Bala தன்னுடைய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை முழுவதுமாவே சமூக உதவிக்காக பயன்படுத்துறாரு. இவர் இரவு பகல்ல உழைச்சு சொந்த காசுல தான் உதவுறாரு. யார்கிட்டயும் ஒரு ரூபா கூட வாங்கினது இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய உதவிகள் பெரும்பாலும் சொந்த நிதியில் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில சமயங்கள்ல மக்கள் மத்தியில இது ஒரு பெரிய கேள்வியாவும் வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா கோடிக்கணக்குல அவர் செலவு செய்யறாரு அப்படின்னு சொன்னாலுமே அவருடைய உதவிகள் லட்சக்கணக்குல மட்டும்தான் இருந்திருக்கு. சமீபத்துல ஒரு குழந்தையுடைய எட்டு கோடி மருத்துவ செலவுக்கு இவங்க உதவி இருக்காங்க. அது சமூக வலைதளங்கள்ல பேச்சுவார்த்தையா போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த எட்டு கோடி பணம் அவருடைய சொந்த பணம் கிடையாது, பொதுமக்களுடைய உதவினால வீடியோ அழைப்பு மூலமா சேகரிக்கப்பட்டது. பாலா அதை ஒருங்கிணைத்து தான் நன்றி தெரிவிச்சிருக்காரு. இது கோடிகளை உதவி செய்யறார் அப்படின்ற விமர்சனம் மேல காரணமா அமைஞ்சிருக்கு. மற்றொரு சம்பவம் என்னன்னா, காந்தி கண்ணாடி படத்துக்கான சம்பளத்தை அல்லது அந்த படத்துடைய சம்பாத்தியத்தை பயன்படுத்தி இருபத்தைந்து வீடுகள் கட்ட தேவைப்படுது, அதை பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்துக்கான செலவு, ஆனா கோடி அப்படின்னு அளவிட முடியாது. அவருடைய தொடர்ச்சியான உழைப்பால் தான் இது சாத்தியமா இருக்குன்னு சிலர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விமர்சனங்களுக்கான பதில் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாலாவுடைய அந்த உழைப்பு, அவருடைய அலைச்சல், அவருடைய தேடல் இருக்கு இல்லையா, இது எல்லாமே உண்மையானதுதான். சொந்த உழைப்புல இது எல்லாமே சாத்தியமாகும்னு சொல்றாங்க. கோடி அப்படின்னா பெரிய அளவுக்கு உதவிகளை பெறுவது மட்டும் கிடையாது அப்படின்னும் பார்க்கப்படுது. சொந்த பந்தங்கள், தெரிந்த நண்பர்கள், அதே மாதிரி நிறைய நட்பு வட்டங்களுடைய கூட்டு முயற்சினாலதான் பாலா இப்படி உதவி செய்யறாரு. அவரை விமர்சனம் பண்ண வேணாம், உதவியே செய்யாம இருக்க யாரையும் எதுவுமே சொல்றதில்ல. நிறைய பேர் அவருடைய அமௌண்ட் ரிவீல் பண்றது, டீகோட் பண்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது தேவையா இல்லையா அப்படின்ற ஒரு விமர்சனங்களும் எழுது. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.